சாம்பவி சடாதரி சடாட்சரி சர்வ அண்டங்களும் ஆளும் சக்தினி மாயி மகம் மாயி மணிமந்திர சேகரி மகிஷாசுரம் மர்தினி மாகாளி திரிசூலி ஆனந்த.
தன் வாழ்நாளில் ஒரு போரிலும் வீழாத தமிழன். 16 போர்களில் வென்று சாதித்த சரித்திர நாயகன். 40 வயது வரை வாழ்ந்து சரித்திரத்தை தன்வசப்படுத்திய மாவீரன். எந்த ஒரு அரசரும் தூக்கவே முடியாத அதிசய வாளுக்கு சொந்தக்காரர். காவிரியின் ஒரு பிடி மண்ணை கூட எதிரிகளை தொடவிடாத மகாராஜா. போருக்கு செல்லும் போதே வெற்றியை நெஞ்சில் ஏந்தி செல்லும் வெற்றி திருமகன். கயவர்களின் சூழ்ச்சியை முறியடித்து எதிரிகளை வென்று மண்டியிட வைத்த நாயகன். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் வீர வரலாறு. இந்த உலகில் எத்தனையோ அரசர்கள் பிறந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஓர் அரசரை உலகில் எவரும் பெற்றிருக்க முடியாது. ஆம், அவர்தான் சுவரன் மாறன் என்ற இயற்பெயரை கொண்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். மே 23 கிபி 675இல் இவர் பிறந்ததாக சரித்திரம் கூறுகிறது. அதன் பின் தன் தந்தை மாறன் பரமேஸ்வரன் என்ற இளங்கோவதிராயருக்கு பின் 705ஆம் ஆண்டில் அரியணை ஏறியதாகவும் தெரிகிறது. இவர் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய நிலப்பரப்பை கட்டி ஆண்ட
பேரரசருக்கு வாகைப்பூச்சூட வரம் கொடுத்த திருநியமம் மாகாளத்து காளாபிடாரி திருப்பணி தொடர்கிறது. உறவுகளே, திருப்பணியில் இணைந்திட வாருங்கள், வாருங்கள்.